Hello hello. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
பகலில
அந்த சூரியன் கூட ஒத்த இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்கள் சேர்க்கவும் முடியுமா? என் வேதனை தீருமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? என் வேதனை தீருமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில
பார்க்கவும் முடியுமா?
வானத்தில நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும், வலை போட்டா மீன் வரும், வான துறந்த செய்தி வரும். வானத்தில நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும், வலை போட்டா மீன் வரும், வான திறந்த செய்தி வரும். ஜாதி போட்ட காதல் வரும்,
மனசு வச்சா தானே வரும்,
ஜாதி போட்ட காதல் வரும்,
மனசு வச்சா தானே வரும்.
தம்பி மனசு வச்சா தானே வரும். நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவே முடியுமா?
பட்ட பகலிலே
மன்னவனின் மனசுக்குள்ளே மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வழி இல்லையா? மன்னவனின் மனசுக்குள்ளே மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வழி இல்லையா?
அத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே, அத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே,
அன்று சொன்ன வார்த்தையிலே நட்சத்திரத்தை பார்க்கவும் முடியுமா?
பட்ட பகலிலே முடியுமா?
சூரியன் கூட
இரவிலே இருக்கவும் முடியுமா?
ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? என் வேதனை தீருமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? என் வேதனை தீருமா? மண்ட மேல கொண்ட போட்ட சாமி இங்கு யாரையா? மண்ட மேல கொண்ட போட்ட சாமி இங்கு யாரையா? எந்த ஊரு என்ன பேரு எடுத்து நீயும் கூறையா? மண்ட மேல கொண்ட போட்ட சாமி இங்கு யாரையா? எந்த ஊரு என்ன பேரு எடுத்து நீயும் கூறையா? எதுக்காக இங்க வந்த?
யார புடிச்சு எதுக்காக இங்க வந்த?
யார புடிச்சு பேச வந்த?
யார புடிச்சு பேச வந்த?
யார புடிச்சு பேச வந்த? மாதவா நட்சத்திரத்தை பட்ட
பார்க்கவும் முடியுமா?
அந்த சூரியன் கூட பேச.
இரவில தூங்கவும் முடியுமா?
நீங்க 4 பேரும் 100 வருஷம் நல்லா இருக்கணும். ஆமா அண்ணா உண்மையாவே. ஆமா, அருமையான பக்கமேளம். சற்று முன்பாக நம்மள ஒருத்தர் தேவகானம். அடடா, எவ்வளவு மரியாதையான நாரதர். இப்படி நாரதரை சந்திக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். கேட்டார் வாரு கேள்வி, அவருக்கு சந்தனம் தேய்ச்சி விடணுமா?
என்னது அதான் கேட்டுட்டு இருந்தியா?
அப்புறம் கேட்காம உட்காந்துருந்தேன். வெளியே திருவுனா குண்டி கழுவி விடணுமா?
அதையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தியா?
ஏதோ ஒரு 4 வயசுல சின்ன பிள்ளையில உனக்கு கழுவி விட்டேன், அப்ப குண்டி சிறுசா இருந்துச்சு. சரி, இப்ப கழுவணும்னா 10 லிட்டர் தண்ணி வேணும்னா எங்கே போறது? எனக்கு குடிக்கிறத கொண்டாந்து வச்ச பாட்டிலே காலி ஆகி போய் கிடக்கு, எம்டி பாட்டிலா. அக்கா நீங்க எந்திரிச்சு உட்காருக்கா, என்னக்கா வீட்டுல டிவி சீரியல் பாக்குற மாதிரி படுத்து கிடக்குற. அதனால சாமியை கூப்பிட்டு பேச போறேன். கண்டிப்பா சண்டை வரும், அதுல மாற்றமே இல்லை.
அப்படியா?
ஆமா,
அப்ப சாமான் நாங்க வண்டியில ஏத்திடவா?
அதானே எப்ப எப்பன்னு தானே இருப்ப நீ, கதம்ப நடமா அது. அதனால சாமியோட இன்னைக்கு சத்த உரையாடி பார்க்கணும். வருகிறார் நாரதர் மகரிஷி. அம்மனை குண்டி அழகேசா.
அலி துகில் வாசா அலைமகள் மகிழ் நேசா
ஹலோ ஹலோ அப்பா, இதை நல்லா ஏத்துங்கப்பா, நல்லா இருக்குப்பா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா ஓம் நமோ நாராயணா நாராயணா.
நமோ நாராயணா. ஏன் ஆரம்பத்திலே அடைக்கிறது? எப்பொழுது நெஞ்சிலே மஞ்சள் கொழுப்பு அடைக்க ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது இங்கே உங்களுக்கும் அடைக்க ஆரம்பித்து விட்டது.
அதை பத்தி கவலை வணக்கம் கூற முடியாது.
முதலிலே வணக்கம் கூற வேண்டும். ஏன் முடியாது?
எதற்காக என்னை குண்டி எழுவ சொன்னீர்கள்?
தமிழருடைய மாண்பை தாங்கள் காப்பாற்ற வேண்டும்.
தமிழரோட மாண்பு எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் வந்திருக்கோம். சோத்துல நாங்களும் உப்பு போட்டு திங்கிறோம், எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும்? மாண்புன்னா என்ன தெரியும் கேட்டேன்.
மாண்புனா எங்களுக்கு தெரியும்,
முட்டாப்பல தெரியும்னா என்ன தெரியும்னு கேட்டேன்.
எல்லாம் தெரியும்.
வந்தாரை வரவேற்பது தெரியுமா?
எங்குல பண்பு தெரியும்,
சரி. வந்தாரை வாழ வைப்பது அதுவும் தெரியுமா?
எங்க குல பண்பு தெரியும்.
அபச்சாரம் செய்தாலும் கூட
வந்தவர்களுக்கு உப்பு போடாம உப்ப தண்ணி கொடுக்கணும்.
முட்டா பயிரே, அது அப்படி வராது. வந்தவரை வீடு விரோதியாக இருந்தாலும் கூட வாருங்கள் வணக்கம் என்ற முறையான வரவேற்பை கொடுக்க வேண்டும்.
ஆமா, வந்தேன், பாடினேன்.
வந்தீர்கள், பாடினீர்கள், சிறப்பாக பேசினீர்கள்.
ஆஹா,
தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
வந்தீர்கள், பாடினீர்கள், பேசினீர்கள், என்னை சந்தித்தீர்களே, தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
ஆமா ஆமா, பேசினேன். ஆமா, என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்னா, என்னை பார்த்தவுடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
என்ன செய்யணும்னா, ஆமா, இவர் விழுந்தோம்பல் செய்யறாங்க.
ஏன் சொல்ற?
நம்ம விழுந்தோம் முன்னில.
டேய் மடப்பல, பார்த்த உடனே மண்டிக்கிட்டுனா பாதம் பணியுதல், மண்டிக்கிட்டுதல்னா பாதம் பணிதல் அர்த்தம்.
ஆமா, பாதம் அணிஞ்சு அதுதான் விழுந்தோம்பல் செய்யணும்.
அடுத்து என்ன சொன்னேன்? டேய் ஒழுங்கா சொல்லி தொலை.
அதான் விழுந்தோம்பல்.
விழுந்து இல்லையா, விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
விருந்தோம்பல் என்ன?
விருந்தோம்பல் என்ன?
வாங்க சாமி உட்காருங்க, பொங்கல் இருக்கு, கேசரி இருக்கு, இருக்கு, சாப்பிடுங்கன்னு சொல்லணும்.
வந்த உடனே வண்டியை விட்டு இறங்கவே இல்லை. வாங்க வாங்க சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் மிகச்சிறப்பா அன்னதான சாப்பாட்டுல என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க.
ஆமா, சாப்பாடு.
அதுக்கு பேர் தான் விருந்தோம்பல்.
ஆமா,
அதுபோல தாங்கள் செய்திருக்க வேண்டும் அல்லவா?
என்ன செய்யணும்?
ஏன் வன்மத்தை கேக்கிக் கொண்டிருக்கிறாய்?
எதுக்கு வன்மத்தை நீ முதல்ல
ஒரு தடவை நீ ஆலோசனை போட்டிருந்தாயினா கதை சுமூகமாக போட முடியாதா?
போட முடியாது, போடவே முடியாது, முடியாது.
போட முடியாதா? உள்ள உட்காந்து களை புடுங்குறவன உனக்கு எதை புடுங்குற?
எனக்கு புடுங்குற வேலை தான். அதுக்காக நீ என்னைய குண்டியல் சொல்லுவ, உனக்கு நான் ஓசோ போடணுமா?
அதை சொன்னது நானா இல்ல, அது என் மாமன்.
எதுக்கியா? அதெல்லாம் கிடையாது. சொன்னது நீ,
சுடர் விளக்கார தூண்டி விட்டதுன்னா அதை சொன்னது அவர்னு நீ நம்புற.
அது எனக்கு தேவையில்லை, எனக்கு கிடையாது. எனக்கு சொன்ன எதுக்கு சொன்ன, என்ன செய்ய, எதுக்காக நீ சொன்ன?
சரி, சொன்னேன்னே வச்சுக்கிருவான். என்ன செய்ய போற? ஏன்னா நீ ஆளுங்க போடல, அதற்கு எதிர்வினைதான் அது.
போட முடியாது, முடியாதுங்கிற, போட முடியாதியா?
போட முடியாதுன்னா ஆண்கள் உழுது பயிரிடுவது.
பெண்கள் திணைக்காவல் உழுவது,
அப்ப ஆண்களுக்கு என்ன வேலை?
உழுது பயிரிடுவது, உழுதாச்சு, களை அடிக்க ஆள் வரல,
உழுதாச்சா? பயிரிட்டாச்சா? ஏ நீ உங்க அப்பா அண்ணன் தம்பி மூணு பேரும் பண்ண வேண்டியதானே?
அவங்க பூரா நரம்பு பிரச்சனை இருக்கு,
இங்க பாரு, மரியாதை செஞ்ச தப்புக்கு சாமி நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு காலில் விழுந்து கும்பிடு, உனக்கு உயிர் பிச்சை தர்றேன்.
ஒத்துக்கிற முடியாது. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் எதுக்குன்னு கேட்டேன்.
இல்லைன்னா பேத்து விட பேத்து. என்ன தெரியும்டா நீ இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க?
உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு என்ன தெரியும்?
என்ன
டேய், உன்னை பார்த்தா கோபம் வேற வரமாட்டேதுடா எனக்கு.
உன்னைய பார்த்தா எனக்கு சுத்தமா கோவம் வரல. அங்கிட்டு போயா, வருது வருது.
கோபம் வர வேண்டிய அவசியம் இல்லை. மரியாதையா சாமி நான் தெரியாம பண்ணிட்டேன், கதையை நான் கெடுத்துட்டேன் அப்படின்னு என் காலையும் எங்க அண்ணன் வேலாயுதன் என் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டீங்கன்னா
அதெல்லாம் செய்ய முடியாது. அதெல்லாம் ஆத்தாடி, அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா எதுக்கு இந்த பொட்டியை வித்து கூட காலில் காசு தாரேன்.
தூக்கு போட்டு நின்றுவியா? ஏய், விக்கிறான்னா நீ ஓன் சாமான வைக்கிற, எதுக்குடா எங்க மாமா சாமான வைக்கிற?
அதுதான் கொஞ்சம் அதிக காசு போகும், 30,000 ரூபாய்.
இப்போ ஒண்ணு தப்பு இல்ல சுவாமி, கதையை நான் நடத்துகிறேன் அப்படி நீ சோ போடு, கதையை நடத்துவான்.
ஆஹா, அதெல்லாம் போட முடியாது.
என்னடா அவ்வளவு மண்டகணமா?
ஆமா, எல்லாம் தெரியும்.
ஏன் மண்டகணம்? அவரை கேட்டா இவர் இதை தெரியும்ன்றாரு, இவரை கேட்டா அவருக்கு அது தெரியும்ன்றாரு.
ஆமா, அதுதான் எல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும்.
என்ன தெரியும்? என்ன எல்லாம்னா புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், பத்து பாட்டு, எட்டு தொகை, கணக்கு, கீழ்கணக்கு.
புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், 10 பாட்டு, 8 தொகை, புறம். ஆமா, அகநானூறு, புறநானூறு, மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி எல்லாம் தெரியுமையா? பேசியா எல்லாம் தெரியாமையா பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஏ இதெல்லாம் என்னன்னு தெரியுமா? முதல்ல குண்டலகேசி எதுல வருது?
குண்டலகேசி எதுல வருது? புராணத்துல வருது.
டேய், புராணத்துல குண்டலகேசி வருதா?
அம்மா,
மூதேவி, குண்டலகேசி ஐம்பெரும் காப்பியத்துல வருகிறது.
அதுவும் அப்புறம் ஐம்பெரும் காப்பி எதுல வருது?
டேய், புராணம் எங்க இருக்கு, உனக்கு ஐம்பெரும் காப்பியம் எங்க இருக்கு?
யோ இரியா வார, இரியா வார.
தெரிஞ்சா பேச, அடி வாங்கி சாகாத.
எட்டாம் வகுப்பு எதுல வருது? எட்டாம் வகுப்பு எதுல வருது?
பள்ளிக்கூடத்து பாடத்துல வருது.
அது மாதிரி ஒன்னாப்பு ரெண்டாப்பு, அது மாதிரி ஐம்பெரும் காப்பியமும் அதுலதான் வருது.
ஏதாவது சம்மந்தத்தோட பேசி தொலைகிறடா.
சம்மதமா தான் பேசுகிறோம்.
புராணம் 18, காப்பி 5, 8 தொகை 8.
ஆமா, 5 இதிகாசம் 2.
பேசு. இதிகாசம் 2, ஐம்பெரும் காப்பியம், 10 பாட்டு, 8 தொகை.
அடுத்து என்ன வருது? 10 பாட்டு. இப்ப இதெல்லாமே இப்ப 10 பாட்டு எடுத்து எதுல வருது?
ஆமா, எது வருது? எதுல வருது நீ சொல்லு. எல்லாமே நான் சொன்னா நான் நாரதர் போட்டுருவேன்.
எதை தாண்டா சொன்ன பணி?
இப்பதான் எல்லாம் சொன்னல, எல்லாம் சொன்னேன்.
எதையுமே சொல்லல. சரி, புராணம் எத்தனை? அதையா சொல்லுங்க.
புராணங்கள் 18.
பாடா, இப்பதான் உருப்படியா அவனை சொல்லி முடிச்சிருக்க. சரி, ஏன் 18?
ஏன் 18னா புரியலையே.
இதுவே புரியலையா?
என்ன ஏன் 18னா ஏன் எழுதுனாங்கன்னு கேக்குறியா?
அஷ்டாதசம்னு பேரு.
ஆமா ஆமா.
அஷ்டம்னா எத்தனை?
அஷ்டம்னா 8, 10.
தசம்னா அடிச்சாண்டா கை முடியாது.
ஆஹா, நீ குட்டியில சொல்லியிருக்க, உன்கிட்ட கையை கொடுக்குவா.
ஏன் நான் எவ்வளவு இதான் பாராட்ட வந்திருக்கேன், குட்டிகளை சொன்னதா?
ஓயா நீ மறந்துருவா.
வா, வன்மத்தை மறந்துடுவோம், விரோதத்தை மறந்துடுவோம், குரோதத்தை மறந்துடுவோம்.
மறந்துருவா.
வா, ஆற தழுவி கொள்வோம்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையே இல்லை, கிட்டத்திலே வரமாட்டேன்.
பண்ண மாட்டியா? உன் வன்மம் உன் மன உன் மமதையை உன் கண்களை மறைக்கிறதப்பா.
ஆஹ,
சரி விடு. புராண 18 சொன்னது வரைக்கும் சந்தோஷம்.
18.
புராண 18ன்னு யாரு வேணா சொல்லலாம், ஆனா அது என்னன்னு சொல்ற பாத்தியா?
கண்டிப்பா அதையும் நான் சொல்லுவேன்.
அவன்
சொல்லி
சக்திமுருகன் அவர்களே, 18 புராணத்தை பெயரையுமா படித்திருக்கிறீர்கள்?
அப்புறம் படிக்காம வீட்டுல சும்மா படுத்து கிடப்பனா?
ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டப்ப ஒரு புராண பேரோட தெரியாதே, இப்ப வேற மாதிரி வந்துட்டீங்களா நீங்க?
அப்ப இருந்தது வேற, இப்ப இருந்தது வேறயா? ஆமா ஆமா.
சரி, அதனால எதுக்கு நமக்கு சண்டை?
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும்
கரம் கூப்பிக் கொள்வோம், கை குலுக்கிக் கொள்வோம்.
கை குலுக்குற வேலை மாத்திரம் உன்கிட்ட இருக்கக்கூடாது.
எச்சவழியும் கிடையாதா?
ஆஹா,
சரி மாமா, என்ன மாமா நீங்க ஒரு நியாயமான ஒரு கோமாளிக்கு நாரதருக்கு இவ்வளவு பிரச்சனை வந்து இது சங்கம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. சங்க பிரச்சனை பெரும் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
அதனால அது அந்த வரைக்கும் வர நீங்க சுமூகமா கதையை நடத்துறதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சோப்போட சொல்லி சோப்போட மாட்டாப்ல, வாங்கன்னு சொல்ல மாட்டாப்ல, விருந்தோம்பல் பண்ண மாட்டாப்ல, கை குலுக்க மாட்டாப்ல.
ஆமா ஆமா, பண்ண மாட்டோம், எதுவும் கிடையாது.
என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
ஆஹா, இல்ல இல்ல, சும்மா இருந்தே குட்டிகள் சொல்லியிருக்காரு, நீ பாட்டுக்க.
ஏய், சொன்னதே அவர்தாப்பா.
அவரு சொல்லல, நீ தாயா சொன்ன.
சரி விடியா, எப்ப நான் இவ்வளவு வாய்ப்பு கொடுத்து நீ அதை பயன்படுத்த மறுக்கிறாயோ உன்னை விட்டா என் மனசு ஆறுமா?
சரி, கண்டிப்பா வா பேசுவோம்.
வா, புராணம் பேசுவோம் சொன்னீங்க. புராணத்து 18 புராணத்தையும் நான் சொல்றேன்,
நானும் சொல்றேன்.
நீ சொல்லுவியா?
ஆமா,
18 புராணத்தை சொல்ல முடியலைன்னா தோல்வியை ஒத்துக்கிறியா?
18ஐயும் சொல்லுவேன். சொல்ல முடியலைன்னா நீ என்ன சொல்ற? ஜவுளி ஒத்துக்கிறியா?
சொன்ன மாதிரி 4 வயசுல பண்ணத இப்பவும் பண்றியா?
அதுக்கு வேலையே இல்ல.
ஏன் இன்னும் சொன்னீங்க? இப்ப 4 வயசுல அதை பண்ண இப்ப பண்ண முடியாது சொன்னீங்க.
பேசி பாரியா.
பேச முடியுமா உன்னால? வாடா.
வாடா.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம், பிரமாண்ட புராணம், பிரம்மணிகள், வைய புராணம், அக்னி புராணம், வாயு புராணம், கருட புராணம், கந்த புராணம். நீ சரியான ஆளு சக்தி முருகா. நான் சொன்ன புராணத்தை பேர் நீ சொல்லிட்டேனா என்ன சொன்ன?
இங்க வாங்க. இப்ப தனியா சொல்லி முடிச்சேன் கந்த புராணம் கடைசியா. இப்பதான் முடிச்சேன் 18 புராணத்தையும் சொல்லி. இப்ப நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன், நானும் தான் சொன்னேன், நானும் தான் சொன்னேன்.
யார் சொன்னா? நான் சொன்னேன். நெஞ்சடக்க நான் சொன்னேன்.
கேளு, சொன்னா இல்லையா?
18 புராணத்தை பேர் நெஞ்சரைக்கு நான் சொல்லுவேன். சவடானு நீ எங்க சொன்ன?
யாரையா சொன்ன? நானும் தான் சொன்னேன், நானும் சொன்னேன்.
நான் சொன்னேன். எங்க ஒரு ஆளு சொல்ல சொல்லு.
இந்த அண்ணன் சொன்னா இல்லையா? அந்த பத்தியா நாடு 50 வருஷம் ஓடும்.
மண்டை பல வேகமா ஆடுது. ஏய், நீ 90 வருஷம் ஆடிக்க விவரம் பேசுறவல ஏன் காதுல விழுகல?
விவரமா தான் சொன்னேன். உன் காதுல உள்ள மைக்க ஆஃப் பண்ண சொல்லு.
சரி மறுக்கா பேசு.
பேசு. பிரம ஆரம்பியா. அப்புறம் என்ன?
நீ ஏன்டா முந்திக்கிட்டு போற?
முன்னால வேகமா தெரிஞ்சாலும் சீக்கிரம் தான் வருவேன்.
சரி நீ சொல்லு, நான் அமைதியா கேட்க.
ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்லுவோம். சொல்லு.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம்.
அத நீ நிறுத்து, நானும் நிறுத்துறேன்.
என்ன இதுக்கா நீ நிறுத்துற?
சேர்ந்து ரெண்டு பேரும் ஒன்னா தான் போறோம். அப்புறம் என்ன
ஆமா, இவரோட பெரிய இவர் இவரோட ஒன்னா போறாரு.
என்ன வாயா தெரியாம சொல்லு.
தெரியுமா தெரியாதா? அப்ப சொல்லு. பிரம்ம புராணம், பத்ம புராணம்.
அப்புறம் பாத்தியா பத்மபுரம் நீ ஏன் நிறுத்துற?
ஞாபகம் இருக்கு. மறந்து போனாங்க.
ஓ என்னையா
வேகமா சொன்னது பஞ்சாயத்து நிறுத்தி ஒரு மணி சொல்லு.
சொல்லு.
அப்ப தெரியுங்களா? வா
வா சொல்லு.
வாய தொற.
நீ துற
டேய், சொன்ன எனக்கு மூச்சு வாங்குது. சரி, என்ன இதுக்கு உனக்கு மூச்சு வாங்குது?
சொன்ன எனக்கும் தான் மூச்சு, எனக்கும் தான் மூச்சு வாங்குது. நானும் தான் சொன்னேன்.
சொல்லு.
போடு.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், அது அது மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் அதுதான் அப்புறம் தப்பா போகுதா இல்லையா?
ஏடா நான் நிறுத்த நீ போடியாடா.
போகக்கூடாது. தனியா ரெண்டு பேரும் ஒன்னா தாயா போகணும்.
ஒன்னா போமா?
ஆமா ஆமா,
ஏடா கோமாளி, நீயே நாரதன் ஒன்னா போய் என்னடா செய்ய போறோம்?
சேர்ந்து சொன்னா தாயா மக்களுக்கு போய் சேரும்.
சரி, புராணம் வேணாம்.
வேண்டாம்.
ஐமன் காமி வருஷமா வாங்க.
பேசுவோமா? வாங்க.
சிலப்பதிகாரம், மணிமேகலை.
அப்புறம் இதுதான் பாத்தியா, மணிமேலைக்கு அப்புறம் நீ நிறுத்துற. ஏன் மணிமேலை நிறுத்துற?
ஏன் மணிமேகலையை நீ நிறுத்துற?
சிவப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, எட்டு என்ன மூணாவது என்னது?
ஏய், மூணாவது என்ன? என்ன என்ன சொன்ன?
அதுதான் சொன்னல, வளையாபதி.
சிலப்பதிகாரம், மணிமேகலை வந்துருச்சு.
அதான் மணிமேகலை, அதான் வளையாபதி, அதுதான் வளையாபதி, வளையாபதி.
அட வந்துருச்சு சொல்லி தோடா. வளையாபதி.
அப்புறம் அடுத்தது சொல்லி அப்புறம் எல்லாமே நானே சொல்லுமா?
ஏன் மூணுல முக்குது?
ஏன் முக்கிறேன்? சரியா தானே சொல்லி வரேன்.
சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக.
மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சிந்தாமணி சொல்லு.
இதத்தை நான் சொன்னல, நான் ஆரம்பிச்சேன்.
நானும் தான் சொன்னல, நானும் தான் சொன்னேன்.
அப்ப உனக்கு அடிப்படை பல மாட்டம் போட்டிருக்காங்களோ?
அம்மா பாருங்க.
சிறப்பு. அப்ப நம்ம 8 தொகையில தாவுவோமா? வா. நச்சினை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, 10 தொகை.
11 கீழ் கணக்கு வாயா.
ஏய் முட்டா பையில, இது 17 மேல் கணக்கா?
என்ன 11 10? ஐயோ எல்லாம் ஒண்ணுதாயா. கீழ் கணக்கு சொன்னா டக்குனு மேல் கணக்கா மாத்திக்க.
மரியாதை சொல்லு.
என்ன
ஏதாச்சும் விவரம் தெரியுமா தெரியாதா?
தெரியாமையா சொன்ன?
முதல்ல வந்தவனை வரவேற்கிறது சொல்லணும் தெரியுமா?
ஆமா.
அதை எப்படி சொல்லிவிட்டாரு தெரியுமா?
எப்படி வந்து பேசி
ஒப்பட வந்து திரும்ப பேசி உப்பிலா
கப்பிய விஷயம் தீரும் தான். என்னையா
கவி ஏன் கவி, எதுக்கு நீ பின்னாடியே வர்ற?
ஏன் கவி ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்லி பார்க்க வேண்டியதா?
அப்ப என்ன அர்த்தம்?
ஆமா.
உனக்கு கவி தெரியல, தோத்துட்ட.
யாரு சொன்னா தெரிஞ்சுதானா?
ஏய் வள்ளிய குடியா?
யோ இங்க வாயா, யோ இங்க வாயா. எந்த கவி நீ இப்ப சொன்ன நான் தோத்தேன்? ஒரு கவி யோ உப்பிடம் வந்து
ஆமா பின்னாடியே வர்ற. ஏய் போட்டி வந்துருச்சா? ஐயா போட்டி வந்துருச்சுல.
வந்துருச்சு.
ஒப்பன்னு பான்னு யாரு வரணும்?
யார் வரணும்?
நான் ஆரம்பிச்சேன். அது ஏன் கவி?
நானும் நானும் என் கவி ஆரம்பிப்பேன்.
கவி தெரியுமா? தெரியுமா?
தெரியுது.
எத்தனை?
உங்களுக்கு எத்தனை தெரியும்?
100 பாடுவேன், 200 பாடுவேன், 500 பாடுவேன், 1000 பாடுவேன்.
101, 201, 501, 1001.
டேய், என்ன முய்யாடா எழுதுற? கவி தெரியுமா?
தெரியும், பேசுவேன்.
பேசுவியா? வா பல்லாண்டு பல்லாண்டு.
வா.
டேய், நீ விலகு முதல்ல. நான் உன்னை பண்ண, நீ அப்புறம் பாடணும். இடையில வந்து பேத்து விடுவேன். பல்லாண்டு வல்லாண்டு வல்லா இறத்தாடு வல்லாண்டு அப்படின்னா உள் சேவடி செய்வதற்கு அப்ப பேசு.
இப்ப என்ன சொன்ன?
கவி.
என்ன கவி?
ஆனா மகாவிஷ்ணுக்கார கவியா?
என்ன கவி மறுபடியும் சொல்லு.
பல்லாண்டு பல்லாண்டு வல்லா இறத்தாண்டு மல்லாண்டு அப்படின்னா உன் சேவடி செய்வதற்கு
பாலும் தெளிதரும் பாகும் பொறுப்பும் இவை நான்கும் கலந்துருக்கு நான் தருவேன்.
அறா. ஏய் வாடா.
கோலம் செய் துன்ப கனிமுகத்து தூய்மை நேருக்கு சங்க தமிழ் மூன்றும் தா.
ஏய் இப்படி ஏய் இங்க வா, கை விடு. கை விடுடா. அட சண்டாளா, எப்படிடா இது அபய பின்னாடி பாடின கவி எப்படிடா தெரியும் உனக்கு? நானும் உன்னை எச்ச ஆளா இருப்பேன், ஒரு அடியில சாட்சிடான்னு பார்த்தேன்.
சொல்லியா?
பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி பேசுற.
டக்கு டக்குன்னு சொல்லு.
அப்ப நீ 1001 கண்டிப்பா கவி பாடுவியா?
பாடுவேன் பாடுவேன்.
வா, இப்ப இவன் மேல நம்பிக்கை வந்துச்சு. பேசுவா.
பேசுவோம்.
அவன நாதிபுரான் அடிவருக்கு ஏற்படுத்த விமான வண்ணவர் கோர்மொழி யார் மொழி வேங்க வேணாம் பேச.
தெலுங்கானா மாநில நாயக ஜெய பாரத பாக்கி ஜாதா இந்து ஜமாரா மாமியார் தூக்கி போட ஜாரா கேட்கறா குச்சு குச்சு ஓத்தாய்.
நல்லா யாராச்சும் கை தெரியும்னா கடுப்பாயிருமே.
யாரியா
ஏண்டா ஒழுங்கா தானே தேசிய கீதத்துல ஆரம்பிச்ச ஜனகணமனு, அது ஏன்டா இடையில மாமியார் என்ற ஒரு குத்து வச்சு ஓட்டாங்க?
உனக்கு தேவையில்லாத ஏரியாயோ கவி சரியா போதா இல்லையா?
ஏண்டா டேய் ஒழுக்கமா இந்த லட்சணம் பாராட்ட விடாங்க.
அதை பாரு. ஏய் நீ துப்பாதையா? சரியா போதா இல்லையான்னு பாரியா.
இப்ப சரியா பாடுவியா?
மூடு.
பாரு. குமிழ்விட்ட குழுவரை கூத்தல் திமிழ்மட்டு தரையும் திரைகளல் துமிழமோர் புக வானவர் சொல்லினார் அமுதம் இன்னும் ஆசையாள்.
நீதானே கடன் கொடுத்த கடைவன் யாரு கொடுத்தா? நீதானே கடன் கொடுத்த கடைவன் யாரு கொடுத்தா? இன்னைக்கு கும்பாபிஷேகம் கட்டிங் கூட ஒரு வயலும் கொடுக்குறேன்.
பையனே, ஏண்டா இது தமிழ் தாயாத்தாடா? தமிழ் தாயத்துல இப்படி கொலை பண்ணிக்கிட்டு இருக்க?
எதுக்குன்னு கேட்டேன்.
ஒழுக்கமா பாடி தொலை.
ஒழுக்கமா தான் போகுது.
கோலமா மங்கி மீது குலவிய முருகனை மாலைய தனக்கும் மற்றும் யாவருக்கும் மூலமாய் என்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ.
துப்பாருக்கு துப்பாய, துப்பாருக்கு துப்பாய, துப்பாருக்கு துப்பாய, துப்பாக்கி தூ மலைன்னு இருக்கேன்.
ஏய், மொத்தம் 7 சீர்தாடா, ஏன்டா 70 சீருக்கு போகுது?
பெரிய துப்பாக்கி.
அப்ப திருக்குறள் பேசுவியா?
ஆமா பேசு.
பேசு. நிலையில் திரியாத அடங்கிய தோற்றம் மலையினும் மான பெரிது.
கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தய.
அப்படி பார்த்தா உருப்படியா பாடிருக்க. இதே தொடர்ச்சி வச்சுக்க. தொட்டை தோறும் மலர்க்கு நீ மாந்தருக்கு கச்சரை தோறும் அறிவு.
தப்பு தப்பா பாடுற தொட்டனை துரு மனக்கேணி மாந்தருக்கு தொப்பலுக்கு கீழே பெருங்கேணி.
பெருங்கேணியா? அப்படி எதுவும் வள்ளுவர் எழுதலையே.
அப்படித்தான் எழுதினாரு.
கட்டில திரும்ப அறிவு தானே எழுதினாரு.
மாத்திட்டாங்க.
உடுக்கை இழந்தவர் கைவாளை ஆங்கே இடுக்கர் கடன் நட்பு.
இனிய உளவாக இன்னாத உழவு கனி இருப்ப காய் கவரும் தட்டு.
முகநக நட்பது நட்பண்டு நெஞ்சத்து அகநக நட்பதை நட்பு.
ஒரு புள்ள எடுத்தா 4 பேர் குடிக்கலாம், ஒரு புள்ள எடுத்தா 4 பேர் குடிக்கலாம், 4 கிளாஸ் 8 வாட்டர்ன்னு இருக்கேன்.
இப்படி ஒரு கவி எழுதப்படவில்லையே வள்ளுவர் பெருந்தகையாலே.
நான் எழுதுனது ஐயா.
சுயமாக எழுதியிருக்கிறீர்களோ?
ஆமா ஆமா பேசுங்க.
பேசுங்கள் பார்க்கலாம். பத்திரத புத்திரனின் மித்திரனின் சத்திரிவின் பத்தினியின் கால் வாங்கி போய்.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மழை மீறி ஏறிவா, மாமியார கொண்டு வான்னு இருக்கேன்.
டேய், ஏன் மாமியார் தான் குறியா இருப்பியா நீ?
என்ன பண்ற அந்த மாதிரி
மாமியார் தான் வாயில் ரொம்ப சுலபமா வருது.
ஈஸியா ஓடியாரும்.
கவி எங்கயா?
இந்த கவி.
இதான் கவியவா?
ஆமா ஆமா.
வா.
வா.
பாலில் கடந்ததோ பண்டிர வேதோ ஆளுக்கு தீர்றதோ ஒரு விரலை வைப்பறையப்பால் யானே இந்த வாரன பேசு.
ஏன் உச்சி மண்டையில சுருங்குது, ஒன்னா நான் பார்க்கையில கிருங்குது, காலையில எதிர்த்து ஒண்ணு கிடைச்சா சொருங்குது.
தத்திரியம் முடிச்சவனே, ஏண்டா அறிவேட்டவனே, இப்படியாடா கவி பாடுவாங்க?
என்ன இதுவும் கவிதை
இது பெரிய கண்டுபிடிப்பு. இப்படியா அப்படி ஆகாதுன்றது.
போயிட்டே இருக்கும்.
வா.
வா.
பொய் வண்ண மனத்தை பொன்னதில் செலவைத்து மைவன நினைத்தவருக்கு மைனிட்ட வத்தானை மைவண்ண கரை மகிழ் போல் திகழ்வண்ண மரகதத்தில் கண்டதன் அரங்கத்தை நான் பேசு.
என் பேரு படையப்பா இளவட்ட நடையப்பா, என் பேரு படையப்பா இளவட்ட நடையப்பா, என்னோட ஆளுக்கு சுண்ணியுண்டு வடையப்பான்றியா?
அது சின்னோண்டுன்னு வாயில் நுழையுதாடா?
அதுதாயா சின்னோண்டுதாயா வாடியா.
நாக்கு மடங்க மாட்டேது ஏண்டா?
சரியா இருக்கும் பாடு.
உலகலாம் மடந்து மோதற் கரியவன் நிலமலாகிய நீர்மலை வேணிகள் அலைகள் சோதிய நம்பலத்தை ஆடுவார் மன சிலம்படி வாத்தி வருவான் பேசு.
தங்க மாதிரி ஊதாரி நீதானே அவுசாரி, தங்க மாதிரி
தெரிஞ்ச பாடு குண்டிய ஒழுக்கமா பாடா கவி.
என்ன என்னன்னு இது சரியா தானே இருக்கேன். தங்க மாதிரி ஊதாரி நீதானே அவுசாரி.
டேய், தூக்கிட்டு அடிச்சா மண்டை ரெண்டா பொழந்துட்டு போயிடும்.
மரியாதையா பேசு.
இந்த கவி எனக்கு பிடிக்கல, வேற கவி பாடு.
உனக்கு பிடிக்கல நான் நிறுத்த முடியாது.
ஏ, நல்ல கவியா பாடு.
இது நல்ல கவிதையா?
நமசமாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்படுத்தி மின்னஞ்சல் நீங்க தாழ் வாழ்க, கோகழி என்ற குருமன் என்றால் வாழ்க, ஆகாமாய் என்ற அண்டிப்பால் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் பேசு.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, பாடியா.
இதுவும் கவி.
இதெல்லாம் தெய்வீக கவி. உன் வாயில புழுத்தல போகுது பாருங்க. இது எப்படிப்பட்ட சாமி பாட்டுன்னு தெரியுமாயா?
ஏடா என்று
இந்த கவியில ஏதாவது உனக்கு புரிஞ்சாயா?
அர்த்தமே இல்லையே.
பாருங்க, எத்தனை கவியா பண்ண யாருக்காவது தெரியுமான்னு கேளியா?
ஏ, இதெல்லாம் புராணத்தை படுற கவியா? ஏ, எப்படி தெரியும் சமஸ்கிருத கவியில?
சமஸ்கரம்லாம் இல்ல.
இதுக்கு அர்த்தம் இருக்கா? ஏடா அர்த்தம்? சிரிக்கிற ஏன் அர்த்தம்?
யோ, நீ பாடின கவிங்க இருக்க ஒரு ஆளுக்கு தெரியாதியா?
ஆமா, நான் சமஸ்கிருத கவி எப்படா தெரியும்?
நான் பாடின கவியை பாக்குறியா?
எங்க பாரு,
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா?
இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுதான் முக்கியமான கவி.
என்ன அர்த்தம்?
முதல்ல யாரா தொழுவணும், எந்த வேலை செய்யணும்னாலும் அதைத்தான் போட்டிருக்கேன்.
விநாயகர் பெருமான
ஊ சொல்றியா இல்ல ஓ சொல்றியா?
ஓங்கி அரைஞ்சா தெரியும். ஏண்டா ஊன்ற ஒரு வார்த்தையை வச்சா பெரிய கவியாயிருமா?
நல்லா கேளு, நல்லா கேளியா.
உன்னை விடவே மாட்டேன்.
ஏ ஏரியா, முதல்ல விளக்கத்தை ஒரு கவியை தொட்டுனோன்னு சரியா இருக்க, அப்படி பேசாத.
சரி பாடி தொலை, ஒரு முடிவு எடுத்து தொலைஞ்சிட்ட. சரி சொல்லி.
ஊ சொல்றியா? ஊ யாருக்கு?
விநாயகர் பெருமானுக்கு.
நல்லா கவனிக்கணும். ஊ போட்டேன்னா அடுத்தது ஓமோ சொல்றியா?
ஆமா, அப்படின்னா அது முருக பெருமானுக்கு.
ஓம் யாருக்கு? அதைத்தான் போட்டிருக்கேன். அண்ணனை கும்பிடுறியா தம்பியை கும்பிடுறியா? ஊ சொல்றியா ஓஹோ சொல்றியா? அடுத்து போட்டிருக்கேன் மாதிரி உள்ள கிட்ட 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 வந்தா குரு குரு குருன்னு பாப்பாங்க.
அப்படின்னா
நல்லா இதுதான் பாத்தியா, சின்ன பிள்ளை வளரும் பிள்ளை, உனக்கு தெரியல பாரு.
பெரிய புலவர் சொல்றா என்ன சொல்லு, அர்த்தம் சொல்லு.
யோ சொல்ற வெண்ணையா?
மரியாதை வந்திருக்க.
பாட்டுக்கு விளக்கம் சொல்ற பாரு, இத்தனை கவி பண்ண அதுக்கு விளக்கம். சரி, அடுத்து எதை சொல்ல நினைக்கிற சொல்லு சொல்லு சொல்லி தொலை.
சொல்லணும்னு நினைக்கிறடா. இப்ப தாயா யோசிக்கிறேன்.
என் தலை எழுத்து. ஓ, இப்பதான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறியா?
உனக்கு தான் யோ இங்க வாயா இங்க, அதெல்லாம் தெரியாதான்ற சொல்லு.
சொல்லு பாப்போம்.
கிட்ட கிட்ட வந்து குரு குருன்னு பாப்பாங்க.
அப்படின்னா
ஆத்தா யாரு?
வந்த மாதிரி என்ன?
கிட்ட போய் நின்று என்ன நினைப்பான்? ஆத்தா மாறி அவனை பார்த்து குரு குருன்னு பார்த்துக்கிட்டே கும்பிடுவான். ஆத்தா மாறி என் பொண்டாட்டி உள்ள எல்லாம் நல்லா இருக்கணும்.
முதல்ல சொன்ன ரெண்டாச்சும் ஜீரணிக்கலாம்.
யோ இதுவும் சரியா இருக்குமியா?
இது யோசிக்கிறேன்னு போட்டு கொள்ளாதடா.
உன் கணக்கு தப்பா இருக்கு. கிட்ட கிட்ட வந்து குருகுருன்னு பார்ப்பாங்க. அடுத்தது இன்னொன்னு போட்டிருக்கான் பாரு, விளக்க அணைச்சா போதும் எல்லாம் விளக்க மாறும் ஒண்ணுதாங்க.
என்ன அப்படின்னா?
அங்கேதான் கவனிக்கணும். கண்ணுங்கிற இந்த ரெண்டு ஒளி விளக்கு இருக்கும் வரைக்கும் நீ பெரியாளா நான் பெரியாளான்னு தோற்றம் தெரியும்.
சரி,
அந்த கண்ணுங்கிற ஒரு ஒளி விளக்கு இல்லைன்னா இருட்டா போய் எல்லாரும் சமந்தாண்டான்னு போட்டிருக்கேன். அதாவது அருமையான வரி. இந்த மூணு வரி நீ சேர்த்தா நீ பெரிய புலவர்.
இந்த பாட்டுக்கு இசையமைச்ச தேவி ஸ்ரீ பிரசாத் கூட இது தெரியாதியா?
நான் தான் இப்ப ஆந்திர அரசுகிட்ட விருது வாங்க போறேன்.
சேர்த்தல வாரி வாரி வந்து பிரதியை கூடி கூடி இறை வரும்போது அவர்கள்
பாடின இல்ல, நான் ஒரு பாட்டு கவிக்க சரியா விளக்கம் சொன்னேன்ல.
இது சொல்ல போறேன்ல,
இப்ப நீ சொன்னதுக்கு விளக்கத்தை சொல்லு.
சொன்ன குமிழ்ந்துட்ட கொள்கை கூத்தல்னு அப்படின்னு என்ன அர்த்தம்?
என்னது இல்ல என்னது குபு குபு
பார்க்கடலை கடினார்கள்.
குமுதா இல்லடா,
குமிதனிட்ட குளவரி கூத்தரில்
குமுதனிட்ட குளவழி கூத்தலு. என்னையா துப்புன்னு என்னையா துப்புற?
வார்த்தை வரல விட்டுரு.
இல்ல வரலன்னு நீ தான் சொல்ற, எனக்கு வரலன்னு தெரியுதுல.
குமிதனிட்ட குளவரை கூத்தரில்.
சரி சொல்லு.
அப்ப வர்ற கவியா சொல்லு.
அப்ப ஏன் திருப்பி நீ சொல்ற?
நீ ஏன் அப்புறம் உளர்ற? மக்களுக்கு புரியணுமா இல்லையா?
டேய், நான் சரியா தானே மட்டப்பல.
நான் சொன்னது யாரா நீ மறுபடியும் கூட கேளு. யார் அண்ணா எல்லாருக்கும் புரிஞ்சா புரியல நான் சொன்னது? ஏன்
ஆனா இதுக்கு இப்படி மண்டையாட்டுறா பத்தியா, மன வருத்தம் ஆகி போச்சுடா.
வருத்தால உனக்கு சொல்ல தெரியல.
யாரு இதை ஏன் இது
மாமா சொல்ல தெரியாம தான் சொல்லிருக்க.
நல்லா கதை கவியை கவனி, உனக்கு விளக்கம் சொல்றேன்.
சரி, ஏன் புரியும் முறையா
சொன்னாலும் உனக்கு புரிஞ்சு தொலையுமானே தெரியல.
குமிதனிட்ட குளவரை கூத்தரில்,
குமுத எதுனா?
குமிதனிட்ட குளவரை கூத்தரில்
சரி ரைட்டு சொல்லுங்க.
சொல்லு.
சொல்லியா சொல்லியா.
துமிதவிட்டு திரையும் திரைகடல்,
சரி சொல்லு. அதான் சொல்லிட்டீல, அப்புறம் என்ன சொல்லு.
துமிதவிட்டு திரையின் திரைகளில் துமிதமோர் புகவானவர் சொல்லினார்.
ஆஹா ம்
அமுதம் இனிமெனும் ஆசையால்.
ஆசையால்
அமுதையா இன்னும் எழுதுன்னு ஏன் ஆசைப்பட்டாங்க?
தெரியல எதுக்கு.
முன்னொரு காலத்திலே தேவர்களும் அசுரன் பார்க்கடல் கடைந்தார்களா?
ம் சரி, அமிர்தம் எதையில அதை உருக்கணும்னா வந்திருக்கோம்.
கடைந்த பொழுது என்ன வந்தது? ஏன் வந்துச்சு?
என்னடா உருக்குறாங்க?
என்னமோ சொன்னில கடைஞ்சு எடுத்தாங்க.
அசுரர்கள் மட்டும் மகிழ்வாக இருக்கிறார்கள், தேவர்கள் எல்லாம் சாகின்ற பொழுது தேவர்கள் இறப்பு வரக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த அமிர்தம் கடையப்பட்டது.
சரி, கடையப்பட்டது.
அப்ப அமிர்தத்தை கடை அந்த மலையை போட்டு கடையும் பொழுது நீர் துளிகள் எழுந்ததா?
எழுந்ததா?
அப்படி நீர் துளிகள் எழுந்த பொழுது அமிர்தம் கிடைத்ததா?
சரி, என்ன ஆகி போச்சு?
இப்ப என்ன ஆகி போச்சு? சீதையை மீட்பதற்காக ராமர் போறாரு. எங்க?
எங்க எங்கயா?
இங்கடா.
இல்ல இலங்கை இலங்கை இலங்கை
அட இலங்கை. அடிச்ச இதோட தெரியாதா? போ பொழுது பெரிய பெரிய கல்லை தூக்கி போட்டுதான் பாலம் கட்டாங்க.
ஆஹா.
அப்படி கல்லை தூக்கி போடும் பொழுது தண்ணீர் துளிகள் வந்து மேலே எழும்பியதாம்.
எலும்பியதான்.
அதை பார்த்த தேவர்கள் நினைச்சாங்களாம், ஆஹா முன்னர் காலத்தை நம்ம கடைஞ்சோம், அப்போ தண்ணி தெரிச்சிச்சு, அமிர்தம் கிடைச்சிச்சு.
ஆஹா. தெரிச்சிச்சு,
இன்னைக்கு எவனா பார்க்கடல கிடைக்கிறாங்க, நமக்கு அமிர்தம் கிடைக்க போகுது என்ற வானவர்கள் துள்ளியதாக பாடினார் கம்பர்.
கடையிறாங்க அப்படின்னு. கம்பர் தெரியுதுல?
புரிஞ்சா?
கம்பர் தானே, அவர் தெரியாதா?
ஆமா. இன்னொரு கவி பாடுறாரு மிகச் சிறப்பாக.
அவர் தெரியும்ல? சொல்லுங்க, பாருங்க.
பாடவா? பாராட்டியா?
பாருங்க.
ஒரு எழுத்து வைத்து பாட முடியுமா?
முடியாமா?
பாடி.